அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு தொகுதி 1ல் பார்த்திங்கன்னா இன்பத்தமிழ் மற்றும் தமிழ் கும்மி இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து மொத்தம் வந்து 27 கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லெசனையும் வந்து பேராகிராஃப் மாதிரி படித்தா அவங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கேள்வி பதில் மாதிரி படித்தா தான் வந்து அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த லெசனில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாமே கேள்வி பதிலாகவே வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். தொகுதி 1ல் இருக்க இன்பத்தமிழ் மற்றும் தமிழ் கும்மி இதில் இருக்க எல்லா கொஷின்ஸையும் வந்து நான் மேக்ஸிமம் வந்து இதில் எடுத்திருக்கேன். இதில் ஏதாவது கொஷின்ஸ் வந்து நான் விட்டுருந்தேன் அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது வாங்க கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற பாடலை எழுதியவர். தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற பாடலை எழுதியவர் வந்து பாரதிதாசன். நிருமித்த என்ற சொல்லின் பொருள். நிருமித்த என்ற சொல்லின் பொருள் உருவாக்கிய. விளைவு என்ற சொல்லின் பொருள். விளைவு என்ற சொல்லின் பொருள் விளைச்சல். சமூகம் என்ற சொல்லின் பொருள். சமூகம் என்ற சொல்லின் பொருள் மக்கள் குழு. அசதி என்ற சொல்லின் பொருள். அசதி என்ற சொல்லின் பொருள் சோர்வு. தமிழ் சமூக வளர்ச்சிக்கு டேஸ் போன்றது. தமிழ் சமூக வளர்ச்சிக்கு நீர் போன்றது. தமிழ் எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட டேஸ் போன்றது. தமிழ் எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர் போன்றது. தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான டேஸ் போன்றது. தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு டேஸ் போன்றது. தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவருக்கு கூர்மையான வேல் போன்றது. தமிழ் எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய டேஸ் போன்றது. தமிழ் எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது. தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் டேஸ் போன்றது. தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் டேஸ் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க டேஸ் ஆகும். தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம்.
யாருடைய கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்? பாரதியார் மீது கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். புரட்சி கவி பாவேந்தர் என்று போற்றப்படுபவர் யார்? புரட்சிக்கவி பாவேந்தர் என போற்றப்படுபவர் பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம் என்ற பாடலை எழுதியவர்? தமிழே உயிரே வணக்கம் என்ற பாடலை எழுதியவர் கவிஞர் காசி ஆனந்தன். தமிழே உன்னை நினைக்கும் தமிழனின் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்ற பாடலை எழுதியவர்? தமிழே உன்னை நினைக்கும் தமிழனின் நெஞ்சம் இனிக்கும் என்ற பாடலை எழுதியவர் கவிஞர் காசி ஆனந்தன். ஆழிப்பெருக்கு என்ற சொல்லின் பொருள்? ஆழிப்பெருக்கு என்ற சொல்லின் பொருள் கடல்கோள். ஊழி என்ற சொல்லின் பொருள்? ஊழி என்ற சொல்லின் பொருள் நீண்டதொரு காலப்பொழுது. மேதினி என்ற சொல்லின் பொருள்? மேதினி என்ற சொல்லின் பொருள் உலகம். உள்ள பூட்டு என்ற சொல்லின் பொருள்? உள்ள பூட்டு என்ற சொல்லின் பொருள் அறிய விரும்பாமை. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பாவலரேறு என அழைக்கப்படுபவர் யார்? பாவலரேறு என அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கூத்து, நூறாசிரியம் முதலான நூல்களின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். கனிச்சாறு நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? கனிச்சாறு நூல் 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது.
இதோட பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டாப்பிக்கோட கொஷின்ஸ் எல்லாமே வந்து முடிஞ்சது. நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்க லெசன்ஸ்க்கான கொஷின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் வந்து என்னோடய வீடியோஸ் வந்து பாருங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.